புதுசா ஒரு ப்ராடக்ட் வந்து அறிமுகப்படுத்திருக்கிறோம் சொட்டு நீர் வடிகட்டி வலை இது எதுக்காக அப்படின்னா இப்போ நிறைய பேர் ட்ரிப்பு வந்து பயன்படுத்துறாங்க அது வந்து என்னன்னா பஞ்சகாவியத்தையோ ஜீவாமரத்தையோ மீனமலத்தையோ அல்லது டிஏபியோ வடிகட்டி விட முடியாத தடுமாறிட்டு இருக்காங்க அவங்களுக்காக பிரத்யேகமாக நம்ம தயாரித்து கொடுத்துருக்கோம் எதை வேணாலும் இந்த சொட்டு நீர் வடிகட்டிகளை ஜிப் ஓப்பன் பண்ணி நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டையும் உள்ளே போட்டுட்டு ட்ரம்முக்குள்ளே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த துளைகள் வழியாக எசன்ஸ் மட்டும்தான் வெளியே வரும் இருக்கிற ஸ்லட்ஜ் அப்படியே இருக்கும் அதை எடுத்து அப்படியே வெளியே போட்டுட்டு நம்ம நம்ம வந்து சொட்டு நீரில் வெஞ்சுரி அடைக்காமல் ஈஸியாக கொடுக்கறதுக்காக இந்த ப்ராடக்டை வந்து அறிமுகப்படுத்திக்கிறோம் தேவைங்கிற விவசாயிகள் இங்கே வந்து வாங்கிக்கலாம் இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா இயற்கை விவசாயத்துக்கு அற்புதமாக பயன்படும் பஞ்சகாவியம் ஜீவாமிரம் மீனமிலம் எதை வேணாலும் ஈஸியாக வடிகட்டிக்கலாம் மூழ்காமல் முத்தில்லை வெட்டாமல் தங்கமல்லை தட்டாமல் உதவிகளை தட்டுங்கள் விவசாயிகளை உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் மலையம் ஒரு சேர்க்கலை மாறுவோம் மாற்றுவோம் இயற்கைக்கு நன்றி